வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூணாவது ஜாதகம். அதாவது 8/11/1992ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 33 வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சுங்க. 34வது வயசுல நீங்க இப்ப எடுத்து வைக்கிறீங்க. நீங்க பிறந்தது ஞாயிற்றுக்கிழமைங்க. வளர்பிற திரியோதசி திதியில நீங்க பிறந்திருப்பீங்க. ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில அமையக்கூடிய அமைப்பு. இந்த மீன ராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னு சொன்னா துலாம் ராசி சந்திராசிரமமா அமையக்கூடிய அமைப்பு. தே தோ சாசி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய பலன் பொருந்தும் அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலேயே அமையக்கூடிய அமைப்பு. அதிர்ஷ்ட புள்ளி திருவோண நட்சத்திரம் மகர ராசியில அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? இது ரேவதி நட்சத்திரம் அப்படின்னாவே புதனோட சாரம்னு தான் நம்ம எடுத்துக்குவோம். அந்த புதன் தசையை தான் நீங்க பிறப்பு காலத்துல அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் நடந்தது கேது திசை, இப்போதைக்கு நடந்துட்டு இருக்குது சுக்கிர தசையை நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட 20 வருஷ சுக்கிர தசையை ஓட்டிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சுக்கிரன் யாருக்கு பாதகத்தை செய்வாங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணு தனுசு லக்னமும் மீன லக்னமும் நல்லாவே பாதிக்கப்படுவாங்க. சரிங்களா? தனுசு லக்னம், மீன லக்னம், அடுத்தது உட்கார்ந்துருக்க சாரநாதனை பொறுத்து மகர லக்னமும் இதுல பாதிக்கப்படும் அப்படிங்கிற கணக்கை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த 3 லக்கணத்துக்காரங்க இப்போதைக்கு பாதிப்புல இருப்பீங்க. உங்களுக்கு கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போறதோ, இல்லை அப்படின்னு சொன்னா தீராத கடனோ, தீராத நோயோ, வெளியூரோ வெளிநாட்டில் போய் வாழ வேண்டிய சூழ்நிலையோ, பூர்வீகத்தை விட்டு இடப்பெயர்ச்சி பண்ணக்கூடிய அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்தலாம். சில வீட்டில் மரணத்துக்கு உண்டான விஷயமும் நடக்கக்கூடிய அமைப்பை இவங்க ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத தான் புரியணும். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுல ஒருத்தவங்க பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறதை கூட கணக்கில் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதே நம்ம நாடி முறைப்படி இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா பிரம்மகத்தி தோஷத்துக்கு சொந்தக்காரங்க நீங்க. உடல் சோர்வு தன்மை சீக்கிரம் அடைஞ்சிரும். வீட்டில் ஒரு பசுமாடை வளர்த்துங்க. பசுமாட்டுக்கு இல்லைன்னா உங்க கையால வியாழக்கிழமை வியாழக்கிழமை தீவனம் கொடுத்துட்டுருங்க. மகாபாரத கதையை முழு கதையை கேளுங்க. பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். வீட்டை சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் குடும்பத்துக்கு பயன்படும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில 10 பைசா நிற்க மாட்டேங்குதுங்க, கடனுக்கே கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா பிரம்மகத்தி தோஷம் இருந்தால் தான் அது நிகழும். அதனால முழு மகாபாரத கதையை நீங்க கேட்டு முடிச்சீங்கன்னா பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்கு சிறப்பு பரிகாரமே அதுதான். சரிங்களா? நாங்க யாருக்கும் சொல்றது இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கதை ஆரம்பிக்கிறதே ஜனமேஜயன்னு ஒரு அரசன், அவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்குது. அதனால பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த கதையை கேட்டு தான் அவருக்கு அது நிவர்த்தி ஆகுதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது மகாபாரதம் சொல்லப்பட்ட கதை. இங்க நம்ம பயன்படுத்துற அத்தனை நீதியும் மகாபாரதத்துல இருந்தும் குரான்ல இருந்தும் பைபிள்ல இருந்தும் எடுக்கப்பட்டதுதான் அப்படிங்கிறத தான் நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையோட நீதிகளை, சமநீதிகளை அங்கிருந்து தான் எடுத்தாங்க. இருந்த அரசாட்சி பண்ணவங்களும் அதைத்தான் வச்சு பண்ணுனாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நம்மளோட வாழ்க்கையும் அதுதான் தீர்மானிக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. மகாபாரத கதையை கேளுங்க, பிரம்மகத்தி தோஷம் முழுசா நிவர்த்தியாகும்.
சரிங்களா? ஓகே. நூல் துணி சம்பந்தப்பட்ட வேலை நல்ல லாபத்த குடுக்கக்கூடிய அமைப்புல இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தந்தையால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லைங்கிற பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு. தந்தை கோவத்துக்கு, ரோசத்துக்கும் சொந்தக்காரரு. சில சமயம் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்திருந்தாங்கன்னா, லாபத்த குடுக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாகக்கூடிய அமைப்பு. சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா, காது சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துகிட்டே இருக்கக்கூடியதும் இவங்களுக்கு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கண்ணுல இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனை, செரிமான கோளாறு பிரச்சனை, கொஞ்சம் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வேண்டாத ஃபோன் தொடர்புகள் மூலியமா மனைவி கிட்ட மாட்டிக்கிட்டு அதனால சண்டை போடக்கூடிய அமைப்பு ஏற்படும். வயசுல மூத்த பெண்களோடையும் சில சமயம் சகவாசம் ஏற்படும். அதுக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமா இருந்ததுன்னா, உங்களோட சாரி நீங்க ரொம்ப நல்லவங்க. சரிங்களா? ஆனா என்னன்னா, மாமனார், மாமியார்ட்டயும் சரி, சொந்தக்காரங்கள்ட்டயும் உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேர நீங்க தலையில சுமந்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை, உங்களுக்கும் ஃபோன்னால சங்கடம் வரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை உங்களுக்கும் வரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? கண்ணுல வலது கண் பாதிக்கப்படும். சில சமயம் ஒற்றை தலைவலி பிரச்சனை, அதனால கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு குடுக்கலாம். நிறைய தண்ணி குடிங்க, பப்பாளி பழம் சாப்பிடுங்க. சில சமயம் பைல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூல நோயின்னு சொல்ற பைல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதை சொல்லிக்கலாம். கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா? அப்படிங்கிறது நமக்கு வேணும். சுப பலன்கள் அப்படின்னு சொன்னா இப்போதைக்கு கிடையாதுங்க. இன்னும் வர சித்திரைக்கு மேல உங்களுக்கு கல்யாணமாகாத ஆண்களுக்கு கல்யாண யோகத்தையும், இப்ப அவசர அவசரமா ஒரு சில ஆண்களுக்கு கல்யாணத்தையும் அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பும், சித்திரைக்கு மேல முழுசா கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பும், வீடு கட்டக்கூடிய அமைப்பும் நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். மறுமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் சித்திரைக்கு மேல யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் ஜோதிட ரீதியா மேலும் தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்தை அணுகவும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.